வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கைது. செந்தில் பாலாஜியால் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவே வந்து பார்த்தீங்கன்னா உடைய போகுது. ஆல்ரெடி திமுக வந்து உடஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஏன் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் கைது அப்படின்ற மாதிரி கொடுக்குறோன்னா, இப்போ செந்தில் பாலாஜி வழக்கை அடுத்து, செந்தில் பாலாஜி அமைச்சர் ஊழலை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா சந்தேக கண்ணோட பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜிக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாப் லிஸ்ட்டில் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செக் பண்ணணும், ரைடு பண்ணணும், அவங்களோட சொத்து மதிப்பு கணக்களவுலாம் எடுக்கணும், கரெக்டாக இல்லையா அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணணும் அப்படின்றது தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோக்கமாக அமைஞ்சிருக்கு. அமலாக்கத்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா வருமான வரி சோதனை இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து மிகப்பெரிய டாப் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர் வீட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரைடு போய் எல்லாருடைய சொத்து மதிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ண போகிறாங்க. ஸோ அதன் பின்பு வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ந்து வரும் ஒரு இளைஞராக பார்க்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இன்னொரு சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகராகவும் ஒரு அரசியல்வாதியாகவும் ஒரு அமைச்சராகவும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த டாப் லிஸ்ட்டில் இருக்கிறார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சொத்து மதிப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செக் பண்ணாங்கன்னா அதில் எதுனா ஊழல் கீது இருந்திருந்தால் அவரும் வந்து பார்த்திங்கன்னா கைது செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரி பேசப்பட்டு வந்துட்டு இருக்குது. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அனைத்து விதமான தொழில்களிலும் சரி, அனைத்து விதமான நிலம், வீடு, சொத்துக்கள், ஆஃபீஸ் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரைடு நடத்துவாங்க. அப்படி ரைடு பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் விடாமல் ரைடு பண்ணி கிடைக்கிற அந்த ஆவணங்களை வச்சு வந்து பார்த்திங்கன்னா அவரையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் தப்பு பண்ணியிருந்தா, ஸோ தப்பு பண்ணல, தப்பு பண்ணியிருந்தா வந்து பார்த்திங்கன்னா அவரையும் கைது செய்யலாம். அப்படி கைது செஞ்சாங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய தலைகள் வந்து சாயும் பொழுது திமுகவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டுரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு பிணைப்பான ஒரு பந்தம் வந்து பார்த்திங்கன்னா அப்பயே அன்றோடு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிடும்னு சொல்ல வரலாம். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து திமுக அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சியில் இருக்காங்க. அவங்க ஆட்சியில் இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கண்ணில் விரல் விட்டு ஆட்டுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த செந்தில் பாலாஜியின் ஊழல் வழக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக போயிட்டுருக்கு. நிறைய எதிர்ப்புகள் வந்துட்டுருக்கு திமுக மேலே. திமுக வந்து பார்த்திங்கன்னா இது எப்படி சரி செய்ய போகிறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ வந்து செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா அவர் பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து பார்த்திங்கன்னா எப்படி வெளிக்கொண்டு வர போகிறாரு, அவர் தப்பு செஞ்சிருக்கிறாரா இல்லையா, நான் தப்பு செய்யலைன்னு சொல்லி போராட போகிறாரா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் அமலாக்கத்துறையினர் வந்து அவரை பற்றின எல்லா ஆதாரமும் எங்ககிட்ட இருக்குது, அவர் ஜெயிலில் அடைச்சே ஆகணும், விசாரணை காவல் எடுத்தே ஆகணும்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பக்கம் இந்த கேஸ் வந்து சாதகமாக முடியுமான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.